விசுவாசிகளால் நடக்கிற அடையாளங்களாவன, என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள். அதெல்லாம் விட்டு தள்ளுங்க, அது பேசிட்டு இருக்கிறாங்க. சர்ப்பங்களை எடுப்பார்கள், பாம்பு பிடிப்பார்கள். சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது. விஷத்தை குடித்தாலும் சாக மாட்டார்கள். வியாதியஸ்தர் கையை வைப்பார்கள், அவர்கள் சுத்தமாவார்கள் இருக்கிறது. இந்த விஷம் கொண்டு வந்திருக்கிறேன், ஒண்ணு வேணாம், விவாதத்தை முடிச்சுக்கிடுவோம், முடிச்சே வருவோம். பைபிள் இறைவன் இப்படி நிரூபிக்கணும். இந்த பாருங்க, பைபிள்ல சொல்லி இருக்கிறது, இதோ செய்து காட்டி விட்டோம். ஓபன் பண்ணும்போது கவர் போட்டுக்கிறங்க. நீங்க குடிச்சு காட்டிட்டீங்கன்னா நீங்க பைபிள் இறைவன் நிரூபிச்சு ஒரு ஆதாரம் கூட காட்டல. இவ்வளவு நேரத்தை வேஸ்ட் பண்ணதுக்கு கடைசி ஆதாரமா வச்சிருக்கிறோம். என்ன காட்டுறோம்? உங்களுக்கு சாவுக்கு ஏதுவான ஒன்றை தந்திருக்கிறோம். இதை உங்கள யாராவது யாருக்கு கடுகளவு இருக்கிறதோ அதை அல்லது அனைவருக்கும் இருந்தால் ஆள் கொஞ்சம் கூட குடிங்க. ஒரு 25 வெள்ளி போதும், அவ்வளவுதான். பாட்டில் அப்புறம் குடிக்க வேண்டியது இல்லை. அப்ப ஆளு கொஞ்சம் குடித்து என்ன செய்யணும்? பைபிள் இறைவன் ஆதாரம் வேணும்ல.
விஷப்பாட்டில கொடுக்குறோம், நீங்க குடிங்க என்று சொன்னால் அவங்க என்ன சொல்றாங்க, இல்லை எங்களை டெஸ்ட் பண்ணாதீங்க, கடவுளை டெஸ்ட் பண்ணிட வேணாம் என்று சொல்கின்றார்களே. அதே மாதிரிதான் அவரும் சொல்லியிருக்கிறார், கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி இப்படி குடிச்சா நான் செத்து போயிருவேன், இதுதான் அழகான வாய்ப்பு. அவர் தேவகுமாரன் என்பதை நிரூபிப்பதற்குண்டான அழகான அருமையான வாய்ப்பு இது. குதிச்சிருக்கலாமா இல்லையா? கல்ல அப்பமா ஆக்கி இருக்கலாமா இல்லையா? சக்தி கிடையாது. அதனாலதான் சொல்றோம், இயேசுவே இப்ப வந்தாலும் 1 கோடி ரூபாய் வாங்க முடியாது அப்படின்றத நம்ம சொல்றோம். அப்ப இதுல நம்ம கவனத்துல கொள்ள வேண்டும், இந்த மாதிரி நாம கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இவர்களால் பதில் சொல்ல முடியாது. அப்படி முடியாதனாலதான் 1 கோடி ரூபாய் சவால் விட்டோம். 1 கோடி ரூபாய் நம்ம ஏற்கனவே ரெடியா வச்சிருக்க நினைக்க கூடாது, சரியா? அவங்க வந்து 1 கோடி ரூபாய் எப்படி கொடுப்பீங்க, நோட்டா கொடுப்பீங்களா செக்கா கொடுப்பீங்களா எல்லாம் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க போன போட்டு. இது வந்து நம்மள்ட்ட காசுலாம் கிடையாது. இப்படி நம்ம நேரடியாக அவர்களை உட்கார வைத்து கேள்விகளாக கேட்கும் பொழுது அவர்கள் பின்னங்கால் பிடரில் அடிக்க ஓடுகின்றார்கள். அவர்களால் பதில் சொல்ல முடியவில்லை, வெட்கி தலை குனிகின்றார்கள். அவர்களுடைய வேதம் பொய்யானது என்பது உண்மைப்படுத்தப்படுகின்றது. அதனாலதான் நமக்கு நேருக்கு நேரம் வர ஓடுறாங்க, பயப்படுறாங்க. இப்ப புரியுதா உங்களுக்கு ஏன் இப்படி தனியா போட்டுக்கிட்டு நம்மளோட நேரடியா வராமல் ஓடுகின்றார்கள் என்பது? அங்கேயே கண்கூடா பார்த்தவங்க, அந்த விவாதத்திலேயே கண்கூடாக பார்த்தோம். நம்ம வந்து ஒவ்வொரு சவாலா விட்டுக்கிட்டு இருக்கிறோம். 150 பேர் பார்வையாளர்கள். அப்படியே ஒவ்வொரு கேள்வியா கேட்க ஆபாசங்கள் அசிங்கங்கள் எல்லாம் அள்ளி போடுறோம். உன்னத பாட்டை எடுத்து போடுறோம், பாதியை காணாம். எசேக்கியேல் எடுத்து போடுறோம், இன்னும் கொஞ்சம் பேரை காணாம். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வருது. கடைசியில் என்ன, இந்த இருக்கு பேப்பர் வெயிட்ட ஊதுங்க பார்ப்போம், இதை தள்ளுங்க பார்ப்போம் உங்களுடைய விசுவாசத்தை வச்சு அப்படின்றோம். அதுல பாதி காணா போகுது. விஷப்பாட்டில் எடுத்தோடனே டோட்டலா வந்து காத்தாட ஆரம்பித்து விட்டது. என்னன்னா அவர்களுடைய பார்வையாளர்களை ஆள் ஓட்டம் பிடித்து விட்டார்கள். பார்த்தோமா இல்லையா? அப்ப அவர்களுடைய அந்த கூடாரம் அந்த விவாதத்திலேயே காலியானதை அவர் PJ அவர்கள் சுட்டி காட்டினார்கள். அந்த செய்தியை பாருங்க, அந்த காட்சியை இப்ப பாருங்க.
உங்களுக்கு தானே சொல்ல வந்தீங்க. ஒரு முஸ்லீம் கூட தௌராத் இஞ்சில்னு சொல்றோம், இது இல்லைங்கிற அவ்வளவு கான்பிடண்டா இருக்கிறோம், ஒரு அசைக்கவே இல்லை. ஆனா நீங்க எவ்வளவு சொன்னீங்களா, அதனுடைய ரிசல்ட் என்னவா இருக்கிறது? கிட்டத்தட்ட 85 சீட்டு காலியா இருக்கிறது. அதாவது என்னன்னு கேட்டா, என்னமோ சொல்லுவீங்க என்பதற்காக வந்து ஆர்வமா உட்கார்ந்தவர்கள், நீங்க என்னத்தான் சத்தத்தை ஒசத்தினாலும் சரி, பாயிண்ட் சொல்வது மாதிரி நினைத்தாலும் சரி, சிந்தனையாளர்கள் சிலர் இருக்கிறாங்க. அந்த குருட்டு நம்பிக்கையை விட்டு விலகி, கேள்வி சரியா இருக்குதே, பாயிண்ட் சரியா இருக்குதே, விஷத்தையாவது குறைஞ்ச குடிக்க சொன்னோன்னு நிறைய அதுல 25 பேர் காலி. விஷத்தை குடிப்பாங்கன்னு பார்த்தாங்களா? அவங்களும் பார்த்தாங்க, என்னடா இவ்வளவு பைபிளுக்கு ஒரு சேலஞ்சு பண்றாங்க, பைபிள் காவலர்களா வந்து உட்கார்ந்து இருக்கக்கூடியவர்கள் குடிப்பாங்கன்னு குடிச்சு நிரூபிச்சு எப்படியாவது நம்மளை காப்பாத்திடுவாங்க, நம்ம வேதத்தை நிலைநாட்டி பரிசுத்த வேதாகமத்தை பரிசுத்தம் என்று நிரூபித்து விவாதத்தை முடித்து விடுவார்கள் என்று பார்த்தாங்க. பார்த்தோம், ஆஹா என்னடா தெரியாத்தனமையில் நம்பி வந்துவிட்டோம், நாங்க அழைச்சிட்டு வந்தாலும் செலக்ட் பண்ணி பொறுக்கு மணியா கூட்டிட்டு வர்றீங்க, அந்த மாதிரி மக்களுக்கே உங்களுடைய வாதங்கள் எடுபடாம போயிட்டாங்க. அதை நீங்க சிந்திச்சு பார்க்கணும். நீங்க என்னமோ கரெக்டா சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கிறீங்க, ஒண்ணும் இல்லை என்பதற்கு நீங்கள் பொறுக்கி எடுத்து கொண்டு வந்த மக்கள்ல பாதிக்கு மேல காலி. அப்ப அதுல இருந்து புரிந்து கொள்ளவில்லையா?
பாத்தீங்களா, இந்த மாதிரி இவர்களுடைய கூடாரம் காலியாகிவிடும் என்பதனால தான் நம்மளோட நேருக்கு நேர் விவாதிக்க திராணி இல்லாமல் நேருக்கு நேர் உட்கார்ந்தால் அவர்களுடைய அந்த பொய்களும் புழுகு மூட்டைகளும் ஆபாசங்களும் அசிங்கங்களும் அப்பட்டமாக வெளிப்பட்டு விடும், அம்பலமாகிவிடும் என்பதற்கு பயந்து கொண்டுதான் பல பொய்களையும் அவதூறுகளையும் கட்டவிழ்த்து விட்டு வருகின்றார்கள். அவர்களுடைய அந்த பொய் பிரச்சாரங்கள் அனைத்திற்கும் பதிலடி கொடுக்கக்கூடிய விதத்துல தொடர்ச்சியாக அவர்களை தோலுரித்து காட்டக்கூடிய இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அவர்களுடைய வேதம் பொய்யானதுதான், அது எப்படிப்பட்ட ஒரு அசிங்கமான ஒரு வேதம் என்பதை நாம் வரக்கூடிய வாரங்களை நிரூபிக்க இருக்கின்றோம். அவர்கள் தான் இதற்கு வழிகாட்டி இருக்கின்றார்கள். அதனால அவர்களுக்கு ஒரு வகையில் நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கின்றோம். நிறைய விவாதங்கள் நடக்காம இப்ப கொஞ்சம் விவாதம் குறைஞ்சவனையும் கிறிஸ்தவ சகோதரர்கள் Islam த்தை தழுவுறது கொஞ்சம் நிறைய வந்துகிட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் அது குறைந்திருக்கின்றது. அப்போ இந்த மாதிரியான பிரச்சாரங்கள் வாயிலாக கிறிஸ்தவ சகோதரர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கு அருமையான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தமைக்காக அவர்களுக்கு நாம நன்றி தெரிவித்துக் கொண்டோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த மார்க் 16வது அதிகாரம் 17, 18 வசனங்களுக்கு, அதாவது விசுவாசிகளால் நடக்கும் அடையாளங்களாவன, அவங்க நவமான பாஷைகளை பேசுவார்கள், பிசாசுகளை துரத்துவார்கள், சாவுக்கு ஏதுவான ஒன்றை குடித்தாலும் அவர்களுக்கு அது எந்த விதமான இடையூறையும் ஏற்படுத்தாது, சர்ப்பங்களை கையில் பிடிப்பார்கள், அதாவது பாம்புகளை கையில் பிடிப்பார்கள், எந்த ஒரு தீங்குதலும் அவர்களுக்கு ஏற்படுத்தாது, வியாதியஸ்தர்களை தொடுவார்கள், உடனே அவர்களுக்கு அது சரியாகிவிடும் என்ற இந்த முன்னறிவிப்பு குறித்து பல்வேறு விதமான வியாக்கியானங்களை குறித்து எஸ்கேப் ஆவது பார்ப்பாங்க. இந்த குறிப்பா இந்த பாதிரிமார்கள், கிறிஸ்தவ போதகர்கள் மக்களை மடையர்களாக்கக்கூடிய ஒரு விஷயமாக கையில் எடுத்திருப்பது என்னன்னா, பாம்புகளை கையில் பிடிப்பார்கள், அந்த பாம்புகள் அவர்களுக்கு எந்த விதமான தீங்கையும் ஏற்படுத்தாது என்ற ஒரு செய்தியை வைத்துக் கொண்டு நிறைய விளையாட்டு காட்டுவாங்க.
அப்படி விளையாட்டு காட்டி கொண்டு நீங்க பாத்தீங்களா பாம்புகளை நாங்க கையில தூக்குறோம், உண்மையான விசுவாசி வந்து பாம்பு கொத்துனா ஒன்னும் ஆகாது, இந்த நாங்க கட்டு விரியான் பாம்பு தூக்குறோம் பாருங்க என்றெல்லாம் சொல்லி கொண்டு இப்படி ஏமாற்றுவார்கள். நம்ம வந்து விஷம் குடிக்கிற பரிச்சையை மட்டும்தான், அந்த விஷ பரிச்சையை மட்டும்தான் இவர்களுக்கு நாம வைத்தோம். ஆனால் இவர்கள் வந்து இந்த பாம்பு பிடிக்கிறது சம்பந்தமாக என்ன செய்கின்றார்கள் அப்படின்னு பார்த்தா, பாம்பு பிடிக்கிறோம் நாங்க, பைபிள் சொன்ன பிரகாரம் நாங்க பாம்பை கையில் எடுப்போம், எந்த விசுவாசிக்கும் எந்த தீங்கும் ஏற்படாது, இந்த பாருங்க பாம்பு பிடிக்கிறோம் என்று சொல்லி பாம்பு பிடிக்கக்கூடிய வித்தைகளை பல பேர் வந்து செட்டிங் பண்ணி காமிச்சுக்கிட்டு இருப்பாங்க. உண்மையிலேயே வந்து விஷப்பாம்பு எடுத்து அது போட்டு தள்ளிடும், நுர தள்ளி சாக வேண்டியதுதான். நேரடியா அந்த மாதிரியான பாம்புகளை பிடிச்சா ஆள் காலி ஆயிரும் என்பது அவர்களுக்கும் தெரியும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, பல்லு புடுங்கின பாம்பை வந்து விஷப்பாம்பு மாதிரி காட்டி படம் காட்டி கொண்டிருப்பார்கள். இந்த மாதிரியான ஒரு செயலை செய்து கொண்டிருந்த ஒரு பாதிரியாரு, அவர் வந்து ரொம்ப ஃபேமஸான ஆள், நேஷனல் ஜியாகிராபிக் சேனல்லே வந்தவர், அந்த ஜேமி குரூட்ஸ்ன்றவர். அவர் வந்து இப்படி பாம்பு பிடிக்கிறேன், பைபிளை உண்மைப்படுத்துறேன் என்று சொல்லி செய்து கொண்டிருந்தார். இந்த ஒரு விஷயத்தை நாங்கள் செய்கின்றோம் என்று சொல்லி இவர் வந்து இந்த மாதிரியான அற்புதத்தை நான் செய்கிறேன் என்று சொன்னவர் ஆள் வந்து பாம்பு ஊத்தி ஆள் காலி ஆயிட்டாரு. இது குறித்து ஏற்கனவே தினமொரு தகவலை நாம விளக்கி இருந்தோம். இப்ப வந்து இந்த தினமொரு தகவலை தான் நீங்க பார்க்க போறீங்க. இவர்களுக்கு நாம விட்ட அறைகூவல் குறித்தும், அதோடு மட்டுமல்லாம இந்த சான் குரூப் ஜெர்ரி தாமஸ் குரூப்புக்கு நாம வைத்தோமே அந்த விஷப்பரீட்சை, விஷத்தை குடிக்க நீங்க தயாரா என்று நாம கேட்டது. அதோடு மட்டும் இல்லாம அந்த மலையை பார்த்து நகர்ந்து போ அப்படின்னா அது போய் சமுத்திரத்துல தள்ளுண்டு போயிடும் அப்படின்றது சம்பந்தமா உள்ள அந்த ஒரு அறைகூவல், இது குறித்தெல்லாம் தினமொரு தகவலை நம்ம பேசியிருந்தோம். இப்படி நாம வந்து அந்த விவாதத்தில் வைத்த அறைகூவலை அவர்கள் ஏற்க முடியாமல் வெட்கி தலை குனிந்து ஓட்டம் பிடித்தார்கள். அது வந்து அவர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தி அலையலையாக மக்கள் Islam த்தை நோக்கி வருவதற்கு அந்த ஒரு விவாதம் ஒரு முக்கிய திருப்பு முனையாக அமைந்திருந்தது. அந்த விவாதம் முடிந்தவுடனேயும் இந்த ஜெர்ரி தாமஸ் குரூப் என்ன செஞ்சாங்கன்னா, அது குறித்து சில பின்னோட்டங்களை எழுதினார்கள். இந்த மாதிரி எல்லாம் வந்து விஷம் குடிக்க சொல்லி எங்களை கேள்வி கேட்டுட்டாங்க, எங்களால பதில் சொல்ல முடியவில்லை. அதோடு மட்டும் இல்லாம மலையை வந்து நகர சொல்லி சொன்னாங்க, நகர்த்த சொல்லி சொல்லி பேப்பர் வெயிட்ட ஊத சொன்னாங்க, அது கூட எங்களால செய்ய முடியல. இது எப்படிப்பட்ட ஒரு நிலை தெரியுமா? இயேசு அவர்களை எப்படி வந்து அம்மனமாக்கி அவர்களை தூக்கி சிலுவையில ஏத்துனாங்களோ அந்த மாதிரி எங்களை ஏத்திட்டாங்க சிலுவையில விவாதத்துல என்று சொல்லி அவர்கள் புலம்பினார்கள். இது குறித்தும் அந்த தினமொரு தகவலை நாம் விளக்கி இருந்தோம். அந்த ஒரு தினமொரு தகவலை நீங்க பாத்தீங்கன்னா இன்னும் கூடுதல் தகவலை நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம் என்ற அடிப்படையில இந்த பாம்பு பிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு இவர்கள் பைபிளை சொல்லி எப்படி எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது குறித்த செய்திகளையும், இவர்கள் அந்த விவாதத்தில் எப்படியெல்லாம் வந்து அந்த விவாதத்திற்கு பிறகு புலம்பினார்கள் என்பது செய்தியையும் சொல்லக்கூடிய அந்த தினமொரு தகவல் நிகழ்ச்சியை இப்பொழுது பாருங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, கடந்த வாரம் அமெரிக்க நாட்டில் நடந்த ஒரு முக்கியமான ஒரு சம்பவம். மேற்கத்திய பத்திரிகைகள், சேனல்கள் எல்லாமே வந்து இதை வந்து ஒரு மிக முக்கியமான செய்தியா வெளியிட்டு இருக்கின்றார்கள். ஆனா வந்து இங்கே இந்தியாவில் உள்ள ஊடகங்கள்ல அது தெரியல. ரொம்ப ஒரு பரபரப்பான ஒரு செய்தி. நேஷனல் ஜியாகிராபிக் சேனல்ல வந்து ஒரு பாஸ்டர் என்ன செய்யறாருன்னா, நிறைய வித்தைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. பைபிள் அது வந்து இறைவனுடைய வேதம் தான் அப்படின்றத உண்மைப்படுத்துற மாதிரி பல்வேறு விதமான அந்த பராக்கிரமங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. பைபிளுடைய வசனத்தை உண்மைப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லி. என்ன அப்படின்னா, ஸ்னேக் சால்வேஷன் சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் நேஷனல் ஜியாகிராபிக் சேனல்ல அந்த நிகழ்ச்சி பார்த்தாலுக்கு தெரியும். ஜோமி கூட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாஸ்டர், ரொம்ப பிரபலமான ஒரு பாஸ்டர். அவர் வந்து போன வாரம் இறந்துட்டாரு. அதுதான் வந்து ரொம்ப பரபரப்பான செய்தி. பல பேருக்கு இந்த செய்தி தெரியல. எப்படி இறந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது வந்து பைபிளினுடைய வசனத்தின் அடிப்படையில பைபிள் தான் இறைவனுடைய வேதம் என்பதை நிரூபிக்கிறதுக்காக அவர் வந்து ஒரு அற்புதத்தை செய்யறேன் அற்புதத்தை செய்யறேன்னு சொல்லிட்டு ஒரு அற்புதம் செஞ்சு காட்டுறதா நடிச்சிருக்கிறாரு. அது வந்து இது டுபாக்கூர் அற்புதம் அப்படின்றது போன வாரம் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. என்ன அற்புதம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மார்க் அதிகாரம் 16வது அதிகாரத்துல 17 மற்றும் 18வது வசனங்கள்ல வரக்கூடிய செய்தி, விசுவாசிகளால் நடக்கும் அடையாளங்கள் ஆவன. யாரு கரெக்டான விசுவாசியாக இருக்கின்றார்களோ என் நாமத்தினாலே அவர்கள் பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாசைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை பாம்புகளை கையில் எடுப்பார்கள், சாவுக்கு ஏதுவான ஒன்றை அவர்கள் குடித்தாலும் அது அவர்களுக்கு எந்த ஒரு சேதத்தையும் ஏற்படுத்தாது, அவர்களுடைய கைகளை கொண்டு பிறரை யார் வியாதிஸ்தராக இருக்கின்றார்களோ அவர்களை தொடுவாங்க, அந்த வியாதிகள் குணமடைந்து விடும், அவர்கள் சொஸ்தமாகி விடுவார்கள் அப்படின்னு சொல்லி இயேசு வந்து ஒரு முன்னறிவிப்பு செய்கிறார். இதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய அற்புதம் என்று சொன்ன அடிப்படையில அந்த வசனத்தை வாசித்து காண்பித்து தான் இவர் என்ன செய்யறாரு, ஸ்னேக் ஹேண்ட்லிங் சொல்லுவாங்க. பாம்புல கையில எடுத்து பாத்தீங்களா, இந்த பாம்பு வந்து என்னைய ஒண்ணும் செய்யல பாத்தீங்களா, இந்த நான் பாம்பு பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி காட்டுறது. ஏற்கனவே வந்து அற்புத பெருவிழாக்கள் நடப்பது என்னென்ற அந்த இதுல சம்பந்தமா விளக்கும் பொழுது அற்புதம் என்ற பேர்ல இவங்க எப்படிலாம் ஏமாத்தி இருக்காங்கிறது ஏற்கனவே ஒரு பாதிரியார் உதாரணம் சொல்லணும். மேக் வெல்போர்ட் அப்படின்ற பாதிரியார் வந்து இதே மாதிரி அமெரிக்கால உள்ள ஒரு ஊர்ல இதே மாதிரி அற்புதம் செய்ய போறேன்னு சொல்லிட்டு பாம்பை தூக்கி, அதாவது எப்பயுமே வந்து எடுத்து கைய வேடிக்கை காட்டுறது எல்லாம் வந்து டுபாக்கூர் பாம்பு தான், பல்லு கொடுக்குற பாம்பை தான் காட்டுறது. அன்னைக்கு எவனோ வந்து ஒரிஜினல் பாம்பு உள்ள வச்சு விட்டாங்க. இவர் இந்த பாரு எடுக்கணும்னா தொடையில பார்த்து போட்டு அந்த இடத்துல நுரதள்ளி உளுந்து ஆளை தூக்கிட்டு போற வழியிலே ஆள் காலி. அதை விட வந்து ஒரு விசுவாசிகள் நடக்கும் அடையாளங்கள் ஆவணன்ற அந்த பைபிள் வசனத்தை எல்லாரும் படிச்சுட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணாங்க. அந்த மாதிரி இப்ப என்ன நடந்திருக்குன்னா, இவர் நேஷனல் ஜியாகிராபிக்லயே வந்து படம் காட்டினவர் இவர். அவர் வந்து இந்த மாதிரி பைபிளை பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி நிரூபிக்கிறேன்னு சொன்னவர் அவர் தான் என்ன செஞ்சிருக்காருன்னா, போன வாரம் பிப்ரவரி 16ஆம் தேதி ஆள் அவுட் ஆயிருக்காரு. இது வந்து டெய்லி மெயிலு, தி கார்டியன் இது போன்ற ரொம்ப பிரபலியமான பத்திரிகைகள்லாம் அவருடைய புகைப்படத்தோட இந்த செய்தியை வெளியிட்டு இருக்கின்றார்கள். அதாவது வந்து அமெரிக்காவினுடைய கெண்டகின்ற ஒரு மாகாணத்துல மிடில்ஸ்புரோ அப்படின்ற ஏரியால தான் இவர் வந்து இந்த ஒரு அற்புதத்தை நிகழ்த்த போறேன்னு சொல்லி செய்யும் பொழுது பாம்பு வந்து அவருடைய வலது கையில கொத்துது. வலது கையில கொத்துன உடனேயுமே என்ன செய்யறாங்கன்னா, உடனடியா வந்து அந்த ஸ்பாட்ல இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி பாம்பு ஆளை கடிச்சு போச்சு அப்படின்னு சொன்ன உடனேயுமே உடனே போலீஸார்லாம் வர்றாங்க. வந்தா அதெல்லாம் என்னைய வந்து எந்த ட்ரீட்மெண்ட்டும் எனக்கு தேவையில்லை, இல்லைங்க பாம்பு கொத்திருக்குங்க, இது உண்மையான ஒரிஜினல் பாம்புங்க, நீங்க வழக்கம் போல வச்சிருக்க டுபாக்கூர் பாம்பு இல்லை அப்படின்னு சொல்லி விளக்கியிருக்காங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நான் சாவ மாட்டேன். ஏங்க இந்த மாதிரி பாம்பு கொத்துன விஷம் ஏறுறது தெரியுதுன்னு டெஸ்ட் பண்ணிருக்காங்க எங்க உள்ள ஆளுக்கு. அதெல்லாம் கிடையாது, நான் வந்து இது வந்து விசுவாசத்தினுடைய வெளிப்பாடு, இது வந்து உண்மையான விசுவாசிக்கு ஒண்ணுமே ஆகாது, இந்த மாதிரியான அற்புதங்கள்லாம் செஞ்சிருக்கேன். இதுக்கு முன்னாடி 9 தடவை கொத்தி இருக்கு பாம்பு, அதெல்லாம் பல்லு புடுங்கின பாம்பு, இது ஒரிஜினல் பாம்பு, இது தெரியல. இந்த மாதிரி 9 தடவை கொத்தி இருக்கு, ஒன்னும் ஆகல, ஒன்னும் ஆகாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தவரு ஆள் நுரதள்ளி ஆள் காலி. இதெல்லாம் முதல்ல சொல்லிக்கிட்டு இருந்தோம்னு எல்லாரும் சொல்லியிருப்பாங்க அவர்கிட்ட. அப்ப வந்து இந்த மாதிரி உயிர் போகக்கூடிய நிலைமையை நம்ம பாக்குறோம். இதுக்கு முன்னாடி போன வருஷம் என்ன செஞ்சிருக்காருன்னா, ஏபிசின்ற நைட்ஸ் லைன்ற ஒரு நிகழ்ச்சியில வந்து பேட்டி கொடுத்திருக்கிறார். இந்த மாதிரி வந்து 9 தடவை இதுக்கு முன்னாடி என்னை கொத்தி இருக்கு,
Bitten here.
Coots himself has been bitten 9 times.
A rattlesnake bit me here.
Each time he refused medical attention.
Rattlesnake here.
21 வருஷமா இந்த அற்புதத்தை பண்ணிட்டு இருக்கேன், விசுவாசி தான் நான், விசுவாசின்றதை நிரூபிச்சுக்கிட்டு இருக்கேன், பைபிள் இறைவேதம் தான்றதை நான் நிரூபிச்சுக்கிட்டு இருக்கேன். எந்த அளவுக்குன்னா, ஒரு தடவை பாம்பு கொத்தி என்னுடைய விரல்ல கொஞ்சம் முன்னாடி உள்ள பாகமே காணா போயிருக்கு, அந்த அளவுக்கு பாம்பு கொத்தினப்ப கூட நான் சாவல அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு build up.
It was the most pain I guess I've ever felt in my life during the time that it was rotten, and I knew something was going on. I just didn't know what for the first month. That much of the bone was exposed before it broke off.
That's crazy. Not so much as a Advil.
No.
Not so much as a aspirin.
எல்லாமே பொய் தான். அந்த அளவுக்கு வந்து பைபிள் வந்து ஒரு உண்மையான வேதம், அதுக்கு நான் வந்து சான்று போறக்கூடியவனா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்குன்னா அவர் சொல்றாரு, அந்த நிகழ்ச்சியில சொல்லியிருக்காரு, if the Bible told me to jump out of an aeroplane I would அப்படின்றாரு. அதாவது பைபிள் வந்து ஏரோப்ளேன்ல இருந்து என்னை குதிக்க சொல்லி சொன்னா கூட நான் குதிப்பேன், எனக்கு ஒண்ணும் ஆகாது.
பாம்பு போட்டு ஆள் காலி. இவன் வந்து ஏரோப்ளேன்ல இருந்து குதிக்கிறான். ஏரோப்ளேன்ல இருந்து பைபிள் குதிக்க சொன்னால் நான் குதிப்பேன், ஏன்னா நான் விசுவாசி. இதுக்கு முன்னாடி இவரை வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா, போலீஸ் இந்த பாம்புலாம் வச்சு படம் காட்டுறதுனால போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்கிறான். அமெரிக்காவுடைய போலீஸ் அரெஸ்ட் பண்ணி ஒரு வருஷ சிறை தண்டனை கொடுத்து, இல்ல வேணாம் இந்த பாம்பு ஃபுல்லா நானே உங்கள்ட்ட ஒப்படைச்சிடுறேன் அப்படின்னா தெரியுதா இல்லையா, இவன் வளர்க்கிற பாம்பு தான், இவர் வளர்த்த பாம்பு தான். இந்த பாம்பை கொண்டு போய் போலீஸ்ல சரண்டர் பண்ணி ஒரு வருஷ அந்த சிறை தண்டனையை வந்து குறைச்சிருக்கிறாரு. அப்ப என்ன தெரியுது, எல்லாமே பல்லு கொடுக்குற பாம்பு, எல்லாமே செட்டிங் தான் தெரியுதா இல்லையா? இப்படி செட்டிங் செஞ்ச பாம்பு தான் எவனோ ஒருத்தன் வந்து ஒரிஜினல் பாம்பு அன்னைக்கு மாத்தி விட்டுருக்கான். அதுதான் நடந்திருக்கு. யூடியூப்ல எல்லாம் போய் தேடி பார்த்தா கிடைக்குது நிறைய. பாஸ்டர் கூட்ஸ் 2012 போட்டோன்னு வைங்க, ஒரே பாம்பு வச்சுக்கிட்டு ஆட்டம் போடுற டான்ஸ் ஆடுறதுதான் எல்லாம் வருது. அப்படியே வச்சுக்கிட்டு நான் மியூசிக்கை போட்டு விடுறாங்க, கடந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே பாம்பு அந்த தூக்குறேன் பாருங்க அப்படின்னு ஒவ்வொரு பல்லு புடுங்குற பாம்பையா தூக்கி தூக்கி காட்டி பைபிள் உண்மைன்னு சொல்லிட்டு மதத்துக்கு ஆள் பிடிக்கிறது.
It's estimated that 125 churches use poisonous snakes during services in the U.S.
இதுதான் இவர்களுடைய வேலையாக இருந்திருக்கின்றது. கடைசியில என்ன நடந்திருக்கு, பாம்பு போட்டு தள்ளினதுல ஆளு காலியாகி நுர தள்ளி ஆளு காலியாயிருக்காரு. இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, எதுக்குங்க இந்த மாதிரி சட்ட விரோதமான செயலெல்லாம் ஏன் செய்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஒரு வருஷம் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்கல்ல, அப்ப கேட்டாங்களாம். அப்ப சொல்லியிருக்காரு, விசுவாசிகளுடைய அடையாளமாக்கும் இது. உண்மை விசுவாசிக்கு இந்த பாம்பு எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படுத்தாது, உண்மை விசுவாசத்தினுடைய வெளிப்பாடுதான் இது அப்படின்னு டைலாக் விட்டுருக்காரு. அந்த அளவுக்கு டைலாக் விட்டு இது எதுக்குன்னா, எல்லாம் வந்து இந்த மார்க் 16வது அதிகாரத்தினுடைய 17, 18 வசனத்தை உண்மைப்படுத்துறேன்னு சொல்லிட்டு, சாவுக்கு ஏதுவான ஒன்றை குடித்தால் ஒன்னும் ஆகாதுன்னு இருக்குல்ல, உடனே என்ன செய்யறதுன்னா விஷத்தை குடிக்கிற மாதிரி நடிப்பாங்க. விஷத்தை வச்சுக்கிட்டு நான் குடிக்க போறேன், இந்த குடிச்சிட்டேன் ஒன்னும் ஆகல, வீடியோ முன்னாடி குடிப்ப, நாங்க குடுக்கிற விஷ பாட்டில குடிப்பியா, அதுதான் கேள்வி. நீ ஒண்ணு வந்து பல்லு புடுங்கிற பாம்பை கையில குடிப்ப, நீ வா ஒரிஜினல் கட்டுவிரியான கையில கொடுக்கணும், பிடிக்க தயாரா அப்படின்னு நமக்கு பகிரங்க அறிவுகோள் விடுறோம் இவங்களுக்கு. காரணம் என்னன்னா, எல்லாமே வந்து எப்படி குருடர் பார்க்கிறார் செவிடர் கேட்கிறார்னு செட்டப் பண்றாங்களோ அதே மாதிரிதான் இவங்க இந்த கள்ளத்தனமான வேலைகள், பிராடித்தனமான வேலைகள், இந்த பாம்பு பிடிக்கிறதுலையும் நாமான பாசம் பேசுறதுன்றது கையா மியான்னு கிடந்து கத்திக்கிட்டு கிடக்கிறது.
Kolama Kolama Sama Kosei.
இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே எல்லாம் டூப்ளிகேட் வேலை தான் அப்படின்றத நம்ம விளங்கி கொள்ள வேண்டும். அதுல நீங்க பாத்தீங்கன்னா 21 வருஷமா இந்த மாதிரி ஏமாத்தி இருந்தவர் இந்த மாதிரியா இப்ப வந்து மாட்டி ஆள் அவருடைய உயிர் போயிருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதை வந்து கிறிஸ்தவர்களுக்கு ஒரு பகிரங்க அறைகூலாக விடுக்கின்றோம். நீங்க வந்து சிரமப்பட்டு வந்து உங்களுடைய மதத்தை பிரச்சாரம் பண்ணலாம் தேவையில்லை. இவர்களுக்கு என்ன அறைகூல் விடுறோம், நீங்க வாங்க, சரியான ஆட்களாக இருந்தால் இந்த வேசு சொன்னாரே விசுவாசியினுடைய அடையாளங்கள் அப்படின்னு இதை நிரூபிங்க, எல்லாரும் கிறிஸ்தவத்துல மாறிடுறோம், நாங்க எல்லாம் வந்துடுறோம், உங்க கிறிஸ்தவத்துக்கு வந்துடுறோம், நீங்க சிரமப்படலாம் தேவையில்லை. என்ன செய்யணும், இந்த மாதிரி வந்து ஒரு கட்டுவிரியான் பாம்பு, விஷமுள்ள பாம்பு நாங்க கொண்டு வருவோம். நீங்க கொண்டு வர்ற பாம்பு வந்து பல்லு புடுங்குற பாம்பு. அந்த பாம்பு கொத்துச்சுன்னா அந்த பாம்புக்கு தான் பல்லு போயிடும். அந்த மாதிரியான பாம்பு வச்சுலாம் கையில படம் காட்டக்கூடாது, புரியுதா? நாங்க கொண்டு வர்ற பாம்பு பிடிக்கணும் உங்களுக்கு. அதுல என்னன்னா, பாம்பு போய் நம்மளாம் வம்படியா பிடிக்க கூடாது. பாம்பா கொத்துச்சுன்னு வைங்க, விஷம் ஏறாது, வியாக்கியானம் கொடுப்பாங்க. இது ஏசு என்ன சொல்றாரு, பாம்புகளை கையில் பிடிப்பார்கள். இப்படிதான் தெளிவா இருக்கு பைபிள்ல. நீங்க வந்து கொத்துனா ஒண்ணும் ஆகாதெல்லாம் கிடையாது. இவர்கள் கையில் எடுப்பார்கள் தான் தெளிவா வருது. அப்ப அதுல உண்மையாளரா இருக்கணுமா இல்லையா? என்னன்னு கேட்டா, பவுல வந்து ஒரு பாம்பு கொத்துச்சு, பாம்பு வந்து செத்து போச்சா என்னன்னு தெரியல. இவர் அவரை கொத்தி, ஏன்னா வந்து அவர்கிட்ட உள்ள விஷம் பாம்புல இருந்தாலும் ஏறி இருக்கலாம், சரியா? அந்த மாதிரி கூட இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. பவுல வந்து கொத்திச்சு ஒன்னும் ஆகல. இதுவா இப்ப நான் புடிச்சு விடுவேன் ஒரு பாம்பை, அது கொத்தனை இப்ப உன்னைய, அதுக்கப்புறம் நீ உசுரோட இருப்பியா? அதுதான் கேள்வி. இதை வந்து நம்ம விவாதத்துல கேட்டோம், விவாதத்துல கொடுத்தோமா இல்லையா? விஷப்பாட்டுல கொண்டு கொடுத்தோடனே கை காலம் ஆட்டம் கண்டு இந்த ஃபேன் குரூப்ல நடந்த விவாதத்துல பார்த்தோமா இல்லையா? எந்த அளவிற்கு என்றால் அதுல கேட்ட கேள்விகள், அதாவது வந்து இயேசு சொல்லி காட்டுறாரு, தெளிவா சொல்றாரு, யார்கிட்ட உண்மையான விசுவாசம் இருக்கின்றதோ அவன் நான் செஞ்ச அற்புதங்கள் எல்லாத்தையும் செய்வான். இதை மட்டும் இல்ல, இதை பார்க்கிலும் மிக பெரிய அற்புதங்களையும் அவன் செய்வான். யோவான் 14வது அதிகாரத்துல 12வது வசனம். அப்ப நான் என்ன செய்யணும்? செத்தவனை உயிர்ப்பித்து எடுத்து அனுப்பிட்டார்ல இயேசு. உனக்கு தைரியமும் திராணி இருந்தா, நீ பைபிள் மேல உனக்கு நம்பிக்கை இருந்தா, பைபிள் உண்மையான வேதமா இருந்தா, நீ வந்து செத்து போன ஆளுக்கு வந்து உயிர்ப்பித்து காட்டணும். மார்ச்சுரி கூட்டிட்டு போறவா எவன் தயாரா இருக்கியோ? இந்த மாதிரி வந்து பேஸ்புக்ல நம்ம இந்த மாதிரி Bayan போட்டவனையும் கள்ள பேர்ல உட்காந்து கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ வந்து கள்ளத்தனமா இருந்து கள்ள ஐடிகள்ல இருந்து கமெண்ட் போடுற சிரமம்லாம் உனக்கு வேணாம். நீ உண்மையான விசுவாசியா யார் இருக்கிறீங்களோ வாங்க, உங்களுக்கு ஒரு பாட்டில் வெத்த பாட்டில் வாங்கி தருவோம். அதை குடிச்சிட்டீங்கன்னு வைங்க, எல்லாரும் முஸ்லீமா இருந்து கிறிஸ்தவத்துக்கு மாறிடுறோம். ஓகேவா? பகிரங்க அறைகோல் விடுக்கின்றோம். அதே மாதிரி வந்து இயேசு வந்து இதை விட பெரியதையும் செய்வான்னு சொன்னாரா? அதே மாதிரி சொல்றாரு, எவருடைய உள்ளத்துல கடுகளவு, பெரிய அளவுக்குலாம் தேவையில்லை, கடுகளவு, கடுகு விதையளவு விசுவாசம் இருக்கின்றதோ அவன் ஒரு மலையை பார்த்து, மலையே நீ அப்பால போ, கொஞ்சம் தள்ளி போ, அங்கிட்டு போ அப்படின்னு சொன்ன உடனே அந்த மலை அப்படியே தள்ளி போயிடணும், தள்ளி போயிரும். இவன் தான் உண்மையான விசுவாசி. இந்த மாதிரி எவனுடைய உள்ளத்துல கடுகு விதையளவு விசுவாசம் இருக்கின்றதோ அவன் இதை செய்வான் அப்படின்னு சொல்றாரு இயேசு. மத்தேயுல 17வது அதிகாரத்துல வரக்கூடிய 20வது வசனம். அப்பனா வந்து யாருக்காவது கடுகளவு விசுவாசம் இருக்கா இல்லையா நிரூபிக்கணுமா இல்லையா? நீ கமாண்ட் போட்டுலாம் நிரூபிக்க வேணாம். உங்களுக்கு இலகுவான ஒரு ஐடியா சொல்றோம், இங்க உட்கார்ந்துகிட்டு சொல்லணும். இந்த பரங்கி மலை அங்கிட்டு போ, இந்த இமயமலை கொஞ்ச நேரம் வந்து தமிழ்நாட்டுல வந்து இருந்துட்டு போ அப்படின்னு தமிழ்நாட்டுல இமயமலை பார்த்துட்டா எல்லாருமே கிறிஸ்தவனா மாறிடுவானா இல்லையா? என்னன்னு கேட்டா அந்த அவர் தான் சொன்னார், அந்த பாதிரியார் தான் சொல்லியிருக்காரு. நிரூபிக்கணுமா இல்லையா? நீ நிரூபிச்சியா? 17:20 இப்படி மத்தேயுல. அடுத்து பாத்தீங்கன்னா லூக்கா 17:6 பாத்தீங்கன்னா, ஒரு காட்டத்தி மரத்தை பார்த்து நீ வந்து வேரோடு பிடுங்குண்டு கடல்ல போய் விழு என்று அவன் சொன்னால், எவனுடைய உள்ளத்துல கடுகு விதையளவு விசுவாசம் இருக்கின்றதோ அவன் சொன்னால் அந்த காட்டத்தி மரம் கடல்ல போய் விழுந்துரும். அப்ப சொல்லணும்ல, எத்தனை மரம் இந்த மாதிரி கொண்டு போய் விழுங்குது காட்டீங்க? அப்ப மரத்தை புடுங்குறதுதான் ஈஸியான வேலை தானே, உங்களுக்கு செஞ்சு காட்ட வேண்டியது தானே. அப்பொழுதுதான் விசுவாசம் இருக்கின்றது என்ற அர்த்தம். இவர்களால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை இயேசு சொல்றாரு. அப்ப இதெல்லாம் உண்மைப்படுத்தணுமா இல்லையா? விவாதத்துல கேட்டோம், நீங்க வந்து இந்த மாதிரி பெரிய மலையெல்லாம் இமயமலையெல்லாம் நகர்த்த வேணாம், நகர்த்தலாம் வேணாம், இந்த இருக்கு பேப்பர் வெயிட், இந்த பேப்பர் வெயிட்டை மட்டும் இப்ப நீ நகர்த்தி காட்டு அப்படின்னு சொல்லி பேப்பர் வெயிட்டை தூக்கி வச்சோம். பேப்பர் வெயிட்டை கூட நகர்த்த வக்கில்ல, இவர்கள் வந்து மலையை நகர்த்த போறார்களா? ஒண்ணும் கிடையாது. அப்ப வந்து எல்லாம் ஏமாத்து வேலை. இது பைபிள் பொய் என்பது தெரியுதா இல்லையா? ரெண்டு விஷயம் உண்மையாகும். பைபிள் இறைவேதம் இல்லை, இது பொய் என்பது உண்மையாக இருக்கின்றது. இவர்கள் எல்லாம் விசுவாசிகள் இல்லை என்பது உண்மையாகிவிட்டது. இந்த விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அப்ப இவர்களுக்கு வந்து இதை பகிரங்க அறைகூலாக விடுறோம். இதுல வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இருக்கிறதுல மிகப்பெரிய காமெடி, இந்த சான்ற குரூப் தான் வந்து நம்ம விவாதத்துக்கு அழைச்சோம், அவங்களோட விவாதம் பண்ணோம். அவங்கள்ட்ட தான் இந்த கேள்வியை கேட்டோம். இந்த மாதிரி வந்து ரசத்தை குடிச்சு குடிக்க சொன்னோம், அதே மாதிரி வந்து ஒரு பேப்பர் வெட்டியாவது நகர்த்த முடியுமான்னு கேட்டோம். இப்படிலாம் கேட்டவனையும் அந்த விவாதம் முடிஞ்சவனையும் அவங்களுடைய வெப்சைட்ல அழுதுகிட்டே கமெண்ட் எழுதுறாங்க. அந்த கமெண்டை போய் படிச்சு பார்த்தா தெரியுது, அதாவது வந்து மிகப்பெரிய 3 சோதனைகளை நாங்கள் அன்று அறிவித்தோம் அப்படின்றாங்க. 3 பெரிய சோதனையா என்னப்பா? அதுக்கு முன்னாடி பார்த்தா அந்த செய்தியை சொல்ல வர்றதுக்கு முன்னாடி, அதாவது வந்து நம்ம இயேசு அவர்கள் வந்து மிகப்பெரிய பாடுகளை எல்லாம் பெற்றிருக்கின்றார், சிலுவையில் ஏற்றப்பட்டார் என்பதையெல்லாம் படித்துத்தான் தெரிந்து கொண்டோம். அந்த விவாதத்தில் நேரடியாக பார்த்தோம் அப்படின்றாங்க. என்னடா இது நேரடியா என்னடா பாத்தீங்க அப்படின்னா, அந்த மாதிரி ஏற்றிட்டோமா நம்ம வந்து அவர்களை சிலுவையில ஏற்றிட்டோமா?
ஏற்றப்பட்டது ஒன்னே மட்டும் இல்ல, உன்னுடைய பொய்யான கொள்கையையும் ஏற்றினோம் அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு. அதுதான் நடந்திருந்தது அந்த இடத்துல. அப்படி இப்படி எழுதுறாங்க, சிலுவையில் ஏற்றப்பட்டார் என்று கேட்டிருக்கிறோம், அதை கண்ணாலே பார்த்தோம் அப்படின்றாங்க. அப்ப சிலுவையில ஏத்தன அவையில ஒத்துக்கிட்டாங்க. சரியா? மூன்று பெரும் சோதனையா. மூன்று சோதனையில முதல் சோதனையை பாருங்க. முதலாவது சோதனை மத்தேயு 17:20. அதை அந்த மாதிரி வந்து மலையை நகர்த்தி கொண்டு போய் காட்ட முடியுமான்னு கேட்டோம்ல, அதுதான் முதல் சோதனையா. அந்த முதல் சோதனையில நாங்கள் வந்து தோற்றுவிட்டோம் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். இது எப்படிப்பட்ட தோல்வி தெரியுமா? தோல்வியை வளர்க்கிறாங்க. சாத்தான் கேட்டாராம், இந்த மாதிரி வந்து இந்த கல் இருக்குல்ல, இது அப்பமா மாத்து அப்படின்னு சொல்லி இயேசு சொன்னா, இயேசுட்ட கேட்டாராம். அவரால் மாத்த முடியல இயேசுவால. அவங்களே ஒத்துக்கிறாங்க. அப்ப இயேசு கடவுள் இல்லைன்றதுக்கு உதாரணமாயி போச்சா இல்லையா? இந்த மாதிரி வந்து கப்பமா மாத்தினவுனையும் அவரால் மாற்ற முடியவில்லை. அங்கே இயேசு தோற்றது உண்மையானால், அது தோல்வியுற்று இருந்திருந்தது என்றால் நாங்களும் தோல்வியை ஒப்புக்கொள்கிறோம். அதைத்தானே நாங்க சொல்லிட்டு இருக்கோம். நீ தோத்து போயிட்டேன்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த பைபிள் வசனம் பொய்ன்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் ஒப்புக்கொண்டோம், தோல்வியை ஏற்றுக்கொள்கிறோம். முதலாவது சோதனை. ரெண்டாவது சோதனை என்னன்னா, மார்க்கு 16:17, 18 அந்த வசனத்தில் வரக்கூடிய விஷத்தை யாரும் குடித்தாலும் சாக மாட்டாரு என்ற பைபிள் வசனத்தை வாசித்து காண்பித்து விஷத்தை குடிக்க சொல்லிட்டாங்க அப்படின்னு அழுகுறாங்க. நீ தானே எழுதி வச்சிருக்க, இது ஒரு சோதனையா? நான் பைபிள் வசனத்தை வாசிச்சு பைபிள் உள்ள மாதிரி செய்யணும்னு சொன்னா அதுதான் மிகப்பெரிய சோதனை, முதலாவது சோதனை, ரெண்டாவது சோதனை அப்படின்னு சொல்லி இது எப்படி இருக்கிறது தெரியுமா? இயேசுவை வந்து சாத்தான் சொன்னாராம், நீ வந்து சரியான ஆளா இருந்தா இங்க இருந்து மேல இருந்து குதி, தாழ குதின்னு சொன்னாராம். அவர் குதிக்க முடியல இயேசுவால, ஏன் செத்து போயிடும் அவர் பயந்துருக்காரு. அப்பன்னா அவர் அங்கே தோற்றது உண்மையாக இருந்தால், அவர் தோல்வி உற்றாரேயானால் நாங்களும் தோல்வியை ஒப்புக்கொள்கிறோம். விஷத்தை குடிக்க முடியல எங்களால, குடிச்சா செத்து போயிடும் எங்களுக்கு தெரியும், ஏன்னா பைபிள் பொய்ன்னு நாங்க நம்புறோம் அப்படின்னு அவர்கள் சொல்லி ரெண்டாவது சோதனையை சொல்லிவிட்டார்கள். மூணாவது சோதனையை பார்த்தா வாயால சிரிக்க மாட்டான், அப்படிப்பட்ட சோதனை அது. என்ன சோதனை அப்படின்னா, மூன்றாவது சோதனை என்ன தெரியுமா? ஒரு பைபிள் வசனத்தை வாசித்து காண்பித்தார்கள். எங்களுடைய சகோதரிகள் முன்னிலையில் வாசித்து காண்பித்தார். உன்னத பாட்டு, உன்னத பாட்டு வாசித்தது மூன்றாவது சோதனையா? ஏன்பா பைபிள் வசனத்தை வாசிக்கிறது சோதனைன்றீங்களாப்பா, என்னப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படி எழுதிருக்காங்க. எங்களுடைய சகோதரிகளுக்கு ஒப்பானவர்களை முன்னிலையில பைபிள் வசனத்தை வாசித்து காண்பித்தார்களே, இது வந்து எப்படிப்பட்ட சோதனை, இது எப்படிப்பட்ட சோதனை? ஒவ்வொன்றுக்கும் உதாரணம் வேற. இது எப்படிப்பட்ட சோதனை தெரியுமா? இயேசுவை வந்து அம்மனமாக ஆக்கி சிலுவையை சுமக்க விட்டார்களே, அந்த மாதிரி அசிங்கப்படுத்திட்டோமா? எப்படி பைபிள் வசனத்தை வாசிக்கிறது இயேசு அம்மனமாக்குற மாதிரினா, இப்போ வந்து உனக்கு தெரியுதா இல்லையா எவ்வளவு பெரிய கேவலத்தை நீ வந்து வேதம் என்று வைத்திருக்கின்றாய்? இதைத்தானே நாங்க கேட்கிறோம். இதையும் ஆய்வு பண்ண மாட்டீங்க. கிறிஸ்தவ சகோதரர்களுக்கு இதை வந்து நம்ம ஒரு கேள்வியாக அவர்களுக்கே விளங்குது. அவருடைய வெப்சைட்லேயே இந்த கருத்தை எழுதக்கூடிய அளவுக்கு மூன்று மிகப்பெரும் சோதனைகளை நாங்க வந்து அனுபவித்தோம் என்று சொல்கின்றார்கள் என்றால் அப்ப தெரியுதா இல்லையா? இதன் மூலமா இவர்களுக்கு என்ன சொல்ல வருகின்றோம் என்றால், நேஷனல் ஜியாகிராபிக் சேனல்ல மிகப்பெரிய ஒரு பாஸ்டர்னு சொல்லிட்டு யாரை நீங்க அறிமுகப்படுத்தினீங்களோ அவருடைய நிலைமை இப்படித்தான். எல்லாமே வந்து பொய், பிராடு, புத்தலாட்டம் விளங்குதா இல்லையா? அப்படி இல்லை இது உண்மை அப்படின்னா வாங்க பகிரங்க சவால், வாங்க வந்து எங்க முன்னிலையில இந்த மாதிரி ஒரு மலையை நடத்தி காட்டுங்க, ஒரு மடத்தை புடுங்கி தன்னால அப்படியே கடல்ல போய் உழுவ வச்சு காட்டுங்க, அல்லது இயேசு செஞ்ச மாதிரி வந்து செத்த போன ஆட்களை உயிர் பிச்சு காட்டுங்க, அல்லது வந்து குறைஞ்சபட்சம் ஒரு கத்தி விரியான் பாம்பு, நல்ல பாம்பா பார்த்து விஷமுள்ள பாம்பா பார்த்து நாங்க புடிச்சு தர்றோம், அதை நீங்க கையில புடிச்சு காட்டுங்க பாப்போம். அப்போ வந்து இதையெல்லாம் இவர்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. இதையெல்லாம் இவர்கள் செய்தார்களே, ஆனால் ஏன் வந்து இஸ்லாமிய மார்க்கத்தை வந்து நம்ம பிரச்சாரம் பண்ண மாட்டோம், நாங்க வந்து உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துடுறோம்னு சொல்றோமே. இதுக்கு இவர்களுக்கு பகிரங்க அறிவுகளை விட்டு இவர்கள் உண்மையான விசுவாசிகளாக இருந்தால் எப்படி இயேசு சொல்வது போல இவர்களுக்கு கட்டுகளவாவது விசுவாசம் இருக்குமே ஆனால் இந்த கல்ல ஐடியிலிருந்து கமாண்ட் போடுற கேவலத்தனமான வேலைகள்லாம் வேணாம், வாங்க விஷத்தை வாங்கி தர்றோம், நீங்க குடிச்சு நிரூபிச்சு காட்டுங்க என்று இவர்களுக்கு பகிரங்க அறிவுகளை விட்டு நிறைவு செய்கின்றோம். வாயுதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
பாத்தீங்களா சகோதரர்களே, இவர்கள் வந்து நம்மோடு செய்த இந்த விவாதத்துல எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை அவர்களுடைய அந்த பின்னோட்டங்கள் வழியாக அவர்கள் எழுதிய அந்த கருத்துக்கள் மூலமா நம்ம தெரிந்து கொண்டோம். இன்னும் இது போன்று இவர்கள் செய்யக்கூடிய பொய்களையும் பித்தலாட்டங்களையும் தோலுரிக்கக்கூடிய நம்முடைய இந்த பதிலடி நிகழ்ச்சி இன்னும் தொடர்ச்சியாக வரவிருக்கின்றன. அடுத்த திங்கட்கிழமை இரவு 11 மணிக்கு தொடரும் என்று கூறி நிறைவு செய்கின்றோம். வாயிதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.